Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan.
சக்கரவள்ளி கிழங்கு கார குழிப்பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கிறேங்க. அடுத்து 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/4 கப்பு ரவை சேர்த்துக்கிறேன். அடுத்து 1/2 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். இந்த மாவுக்கு தேவையான உப்பு. இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு கெட்டியான பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க, கட்டி இல்லாமல். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை தோசை மாவு பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பக்குவத்துக்கு கரைச்சி எடுத்துக்கிட்டாச்சுங்க. ரவை சேர்த்துருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் ஊறட்டுங்க. ஊறினதுக்கப்புறம் செய்யலாம். இப்போ குழிப்பணியாரத்துக்கு தாளிச்சிக்கலாங்க. இதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம், 1 பச்சை மிளகா, 1 பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணது, ஃபைனாக சாப் பண்ண கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஆவியில் வேக வச்சது பெரியவங்க சின்னவங்கெல்லாம் எல்லாருமே சாப்பிடுவாங்கங்க. பட் ஆனால் சம்டைம்ஸ் கொஞ்சம் விக்கிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குழிப்பணியாரத்தில் சக்கரவள்ளி கிழங்கை போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது சக்கரவள்ளி குழிப்பணியாரம்னே தெரியாதுங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டாகவே எப்பவும் பண்ணாமல் இந்த மாதிரி காரமாகவும் செஞ்சு கொடுக்கலாங்க. இப்போ வெங்காயம் வதங்கினது போதுங்க. இதில் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிறேங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து வச்சுருக்கிறேங்க. இதை தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாம். 10 மினிட்ஸுக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ரவை வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வதக்கி வச்சுருக்கிறத இதோட சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கை இந்த மாவோடு சேர்த்துக்கிறேங்க. இதை கலந்து விட்டுக்கலாம். எல்லா சக்கரவள்ளி கிழங்கையும் சேர்த்துக்கிட்டாச்சுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏற்கனவே சேர்த்துருந்தோம். இப்போ மாவு ரொம்ப திக்காக இருக்குது, அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாங்க.
நீங்கள் சின்ன பசங்களுக்கு இதை கொடுக்கறதா இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக மிளகாய் தூளாக சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இதில் பேக்கிங் சோடா போட்டுக்கலாங்க. இல்லாட்டினா பேக்கிங் சோடா போடாமல் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி பேக்கிங் சோடா போடாமல் தான் செய்ய போகிறேங்க. இப்போ குழிப்பணியாரமாக ஊற்றுறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ குழிப்பணியார சட்டி சூடாக இருக்குங்க. நெய் விட்டுக்கலாம். இப்போ மாவை ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு குக் பண்ணிக்கலாங்க. இப்போ திருப்பி விட்டுக்கலாங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாங்க. சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச கார குழிப்பணியாரம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.